இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நன்றாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ரஷ்ய நாட்டின் கொடுங்கோல் மன்னராக இருந்தவர் ஜார் மன்னர். இவர் காலத்தில் இவருடைய அரசுக்கு எதிராக முழக்கமிட்டதால், எதிர்ப்பு தெரிவித்ததால் பீட்டர் பால் கோட்டையில் கிபால்சிக் என்பவரை கைது செய்து அடைத்து வைத்திருந்தார். அவர் சிறையில் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இருந்தார். அவர் இறப்பதற்கு முன்பாக இதோ ஜெட் விமானத்துக்குரிய என்ஜினை அவர் வரைபடமாக வரைய ஆரம்பித்தார். இறப்பதற்கு இரண்டு நாள் முன்பாக எப்படியாவது இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆராய்ச்சியை கண்டுபிடிக்க வேண்டும், இதோ ஸ்பேஸ் என்று சொல்கிறோமே, வான்வெளியில் அனுப்பக்கூடிய அந்த ஒரு என்ஜினை கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஆர்வத்தில் அவர் இறப்பதற்கு முன்பாக ரஷ்ய நாட்டிற்கு அவர் ஒரு மாபெரும் பொக்கிஷத்தை விட்டு சென்றார் என்றால் அது மிகையாகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ரஷ்ய நாட்டிலிருந்து செயற்கைக்கோள் அனுப்பப்பட்டது. அதனுடைய பெயர்தான் ஸ்புட்னிக். முதல் முறையாக பூமியிலிருந்து செலுத்தப்பட்ட செயற்கைக்கோள் வெற்றிகரமாக நிலைநாட்டப்பட்டது. நம்முடைய நாட்டில் பகத்சிங்கை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுத்தவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அடைக்கப்பட்டாலும் அரசு புரட்சி என்ற லெனின் அவருடைய புத்தகத்தை படிக்க தொடங்கினார். தூக்கில் இடுவதற்கு முன்பாக அவர் கூறியது, இன்னும் இரண்டு பக்கங்கள் இருக்கின்றது, படித்துக் கொள்ளட்டுமா என்று கேட்டாராம். காவலர்கள் அத்தனை பேரும் மெய் சிலிர்த்து நின்றார்கள். இறப்பது தெரிந்தும், இறப்பது உறுதி என்று தெரிந்தும் இந்த நாட்டிற்காக, இந்த மண்ணிற்காக எதையாவது ஒன்று விட்டு செல்ல வேண்டும் என்று எத்தனையோ தலைவர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கின்றார்கள் என்று ஆண்டவர் இறப்பை பற்றி சிலரிடம் கூறுகிறார்.
ஆனால் இறப்பது தெரிந்தும் ஆண்டவர் அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளவில்லை. அதையெல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டாக இல்லை. சீடர்களை இன்னும் உற்சாகமூட்ட வேண்டும், சீடர்கள் இன்னும் ஆர்வத்தோடு இருக்க வேண்டும், சீடர்கள் இன்னும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், சீடர்கள் இன்னும் விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். சீடர்களும் குருவைப் போல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வேண்டும் என்பதுதான் நம் தேவனுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் சீடர்களோ பதவிக்காகவும் புகழுக்காகவும் பணத்திற்காகவும் ஆசைப்படக்கூடிய சீடர்களாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையும் நமக்கு எப்போது இறப்பு வரும் என்று தெரியாது. ஆனால் இறப்பதற்கு முன்பாக நாம் முன்கூட்டியே விழிப்போடு இருக்க வேண்டும், கவனத்தோடு இருக்க வேண்டும், ஆர்வத்தோடு இருக்க வேண்டும், உற்சாகத்தோடு இருக்க வேண்டும். எப்படி அந்த ஏதோ இந்த நாளில கேள்விப்பட்ட பகத்சிங் அவர்கள் இருந்தாரோ அதே போல நாமும் ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு இந்த வாழ்க்கையில் வாழ வேண்டும். இதோ நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு வினாடியும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு கூறுகின்றது. ஆம், ஒவ்வொரு நாளும் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், காரியங்கள், நாம் சாப்பிட்டாலும், நாம் மற்றவர்களோடு உரையாடல் நடத்தினாலும், அல்லது மற்றவர்களோடு உடனிருந்தாலும், மற்றவர்களோடு பேசினாலும், இதுதான் என்னுடைய கடைசி பேச்சாக இருக்கட்டும், இதுதான் என்னுடைய கடைசி உணவாக இருக்கட்டும் என்ற அப்படிப்பட்ட அந்த ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு அந்த மனநிறைவோடு நாம் மற்றவர்களோடு தொடர்பில் இருக்க இந்த நாளிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட வாழ்வு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. நீ மூன்று முறை உன்னுடைய இறப்பை பற்றி சீடர்கள்ட்ட கூறினாலும் அவர்கள் யாரும் அதை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. அவர்களை பொறுத்தவரையில் அவர்களை பொறுத்தவரையில் பணம் இருக்க வேண்டும், பதவி இருக்க வேண்டும், புகழ் இருக்க வேண்டும், நீர் அவர்களோடு இருந்தால் போதும், அத்தனையும் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தார்கள். அப்பா தகப்பனே, நாங்கள் அப்படி இல்லாமல் நாங்கள் இருக்கின்ற போது நிறைவான வாழ்வும் மகிழ்ச்சியான வாழ்வும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாழ்வும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாழ்வும் எங்களுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு அர்த்தமுள்ளதாக என்றும் வாழ மறக்க முடியாத தாக்கத்தை ஏற்படுத்த கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.